இந்த உலகில் பலர் சொல்லும் வார்த்தை, பணம் இருந்தால் எதையும் பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. பணம் இருந்தால் நட்பு இருக்கும், உறவு இருக்கும், சுற்றி பல நண்பர்கள் இருப்பார்கள், மரியாதை இருக்கும். இப்போது ஒரு கேள்வி வருகிறது, இங்கு கொடுக்கப்படும் மரியாதை உங்களுக்கா அல்லது பணத்திற்கா? சுற்றியிருக்கும் நண்பர்களும் உறவினர்களும் உங்களை சூழ்ந்திருப்பது உங்கள் அன்புக்காகவா அல்லது உங்களிடம் இருக்கும் பணத்திற்காகவா? இது சிந்திக்க வேண்டிய ஒன்று. ஐயா காமராஜரிடம் சொன்னார்கள், நீங்கள் மதிக்கப்பட வேண்டுமென்றால் உங்களிடம் பணம் இருக்க வேண்டும். அதற்கு ஐயா சொன்னார், அப்படிப்பட்ட மரியாதை எனக்கு தேவையில்லை. காரணம், மனிதன் தான் மதிக்கப்பட வேண்டியவனே ஒழிய பணம் அல்ல. ஆனால் இன்று நாம் வாழும் சூழலில் பணத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகின்றது. பணத்தை நமது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு பதிலாக நாம் பணத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறோம். அது நம்மை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. பணம் நம்மை பயன்படுத்தும் போது நாம் தவறுகள் செய்ய ஆரம்பிக்கின்றோம். இன்றைய சமூக ஊடகங்களில் எது போன்ற செய்திகள் அதிகம் பரப்பப்படுகிறது என்கிறது நமக்கு தெரிகிறது. பணத்திற்காக பலரின் வலைகளில் விழுந்தவர்கள் பின்பு அதிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள முடியாமல் எழும் உள்ள போராட்டம். ஆகவே தான் இன்றைய நற்செய்தியில் Jesus கூறுகிறார், நீங்கள் தவறு செய்ய எது காரணமாக இருக்கிறதோ அதை தூக்கி எறியுங்கள். இதை நான் செய்தால் பணம் கிடைக்கும், ஆனால் அது என் வாழ்வை பாதிக்கும், என் குடும்பத்தை பாதிக்கும் என்று தெரிந்தால் அதை அகற்றிவிடுங்கள். அது உறவாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, அந்த உறவிலிருந்து விலகி இருங்கள். ஒரு தவறு செய்து வாழ்நாளெல்லாம் மனவேதனைப்பட்டு மனநோயாளி ஆவதை விட பணம் கிடைக்காவிட்டாலும் மனம் நிறைவாக இருக்கிறது, மனம் காயங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று எண்ணும் போது வாழ்க்கை இன்பமயமாக இருக்கும். இதைத்தான் Jesus கூறுகிறார், நாம் உப்பாக இருக்க வேண்டும். ஒருவரின் வாழ்வு என்னால் நலம் பெற்றதாக இருக்க வேண்டும். நம்மிடம் ஒருவர் பழகுகிறார் என்றால் அவர் நம்மிடம் அன்பை உணர வேண்டும். நாம் அவரை மதிக்கிறோம் என்று உணர வேண்டும். நாம் உண்மையுடனும் நேர்மையுடனும் இருக்கிறோம் என்பதை அவர்கள் உணரும்போது Jesus கூறும் குழந்தை உள்ளம் கொண்டவர்களாக இருக்கிறோம். சிந்திப்போம். நான் Jesus வுக்கு உகந்த பிள்ளையாக இருக்கிறேனா அல்லது இந்த உலகு சார்ந்த பிள்ளையாக இருக்கிறேனா? இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.